ஈரோடு.
ஈரோடு பக்தராங்க ஈரோடு.
கொஞ்சம் இளநீ தாங்க, இளநீ இளநீ. ஈரோடு. பெற்றால்தான் பிள்ளையா? படம் பேர் இல்லை. உனக்கு எத்தனை பிள்ளை இருக்கு? இப்போ என்ன செய்யணும் பிள்ளைக்கு? எனக்கு மகனாக இருந்து ஒருத்தன் எங்களை கெடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு அம்மா கேட்க வந்திருக்காங்க. காலில் வந்துட்டு வா தாய், காசை மட்டும் கொடுங்க நீங்கள், நாங்கள் கழிக்கிடுவோம். நல்ல காலில் விடலை, பொய் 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 பொய். சாமிகிட்ட மனதை கொடுமோ இல்லை, உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் புருஷனுக்கு 2 பொண்டாட்டி. முத பொண்டாட்டியுடைய பிள்ளை தான் பொண்டாட்டி சொல்ல கேட்டுக்கிட்டு சொத்தெல்லாம் பிடுங்கணும்னு சொல்லி உன் புருஷனை உயிர் சேதம் வரக்கூடிய அளவுக்கு பிரச்சனை பண்ணியிருக்கான். இப்பவும் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணி பத்திரம் டாக்குமெண்ட் எல்லாம் முடிச்சு தந்துட்டு நீங்கள் வெளியேறுங்கிற நிலைமையில் உங்களை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. காலில் வந்துட்டு வா. அதுதான் 2 பொண்டாட்டி கேட்டாதன்னு சொன்னேன். ஏவன் கேட்டான் ஏன் சொல்ல என்னக்கா? அதனால் அவனால் இடைஞ்சல்லாமல் ஆக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
சாமி இந்த இடத்த பிடிச்சி விலைக்கு விற்கணும்னு சொல்லிட்டாங்க.
அந்த இடத்த நான் விலைக்கு கொடுக்கணுங்கையில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவன் குறுக்க வருவான். என்ன செய்ய?
என்ன சார்?
அவன் மனத்தை மாற்றி அவனுக்கு ஒரு ஷேர் கொடுக்கறத மாதிரி ஏற்பாடு பண்ணி தந்துடட்டுமா? நீங்கள் மனத்தார கொடுப்பீங்களா? மாற்றம் இல்லையே. என்கிட்ட சரின்னு சொல்லிட்டு நீ மனதுக்குள்ளே மறத்தனா அந்த சம்பவம் நடக்காது. புரிஞ்சுக்கணும். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு அண்ணன் அதிகமாக பார்க்காயா. நெல் இந்தா இந்த மாதமே பேசுறதுக்கு ஆள் வருவாங்க. அட்வான்ஸ் வாங்கிருங்க. தெரியாமல் அட்வான்ஸை வாங்கி பத்திரம் முடிக்கும் பொழுது அவனை கூப்பிட்டு வச்சு முடியும். அட்வான்ஸு எப்படி வாங்கணும்? அவனுக்கு தெரியாமல் வாங்கணும். ரெஜிஸ்டர் பண்ணும்பொழுது அவனை கூப்பிட்டு வச்சு வாங்கணும். இந்த காதில் இந்த வார்த்தை ஒலித்துக்கிட்டே இருக்கணும் உனக்கு. போய்ட்டு வா.
சாமி கால் வலி சாமி.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி, இன்னைக்கு முடியாது. அதே ஈரோடு புருத கொண்டாட்டி ஒன்று சேராமல் இருக்காங்களே, எங்கே
மதுரையில் என் சம்சாரம்.
யாரெல்லாம்?
ஆனால் என்னை சேர்த்துக்கல, பல வருஷம் ஆச்சு.
இப்போ உனக்கு பொண்டாட்டி எதுக்கு அப்படின்னு அவ கேட்பா. கால் வந்துட்டு வா.
நல்ல காலில் உள்ள ஆத்திரப்படுதான் பாரு, ஆத்திரப்படுதான் பாரு, ஆத்திரப்படுதான் பாரியா. வர்றான் வர்றான் வர்றான். இப்போ அவளை நீ சேர்த்துக்கிட போறியா, உன்னையும் அவளை சேர்த்துக்கிட வைக்கணுமா?
நீ ரொம்ப ஆண்டுகள் ஆச்சு, எனக்கு ஒரு வேறு துணை வேணும். வேறு ஆண்டுகள் ஆச்சு.
இருங்க வாரேன். பெண் தேடத்தான் போயிருந்தப்பா. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வரலாம். அவளை போய் பார்த்தேன், அவள் இன்னொரு இலையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அதில் நீயும் போனா பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் எனக்கு சாப்பாடு கூட ஒருத்தி வேணும். என் வயசை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, சும்மா எனக்கு துணையாக கிடைச்சா போதும் கருப்பசாமி. என்னைய மாதிரி அவளும் கணவனை இழந்து இருந்தவளாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கோயிலுக்கு வர்றதுலே எதுவும் அமைஞ்சாலும் முடிச்சு தந்துருங்கன்னு கேட்குறேன். விவரமான பையன்டா, கால் வந்துட்டு வா. அவன் மனத்தை பார்த்தீங்களா ஐயா எப்படி இருக்குன்னு புரியுதா உங்களுக்கு? நீங்களும் இருக்கீங்கள. சரி, எத்தனை பேர்கள் வாழ்க்கை வேணும்னு கேட்டு வராங்கல்ல, நம்ம அதையும் தப்பாக நினைக்கணும். பகவான் அந்த பிறகு அவருக்கு அதை கொடுத்துருக்கான். அதனால் இந்த கார்த்திகை மாதத்துக்கு பிறகு உனக்கு ஒரு தக்க துணை நீ இருக்க ஏரியாவிலே அமையும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதை வச்சு உனக்கு இறுதி வரை உனக்கு துணையாக இருக்கும். இரவில் தூங்கும் பொழுது நீ என்னமெல்லாம் பணம் சேர்த்து வச்சுருக்கங்கிறத ரகசியமாக பார்ப்பான். அன்னைக்கு அவளையும் நீ விரட்டி விட வேண்டிய நிலைமை வரும். பணத்தை பூரா பேங்கில் போட்டுக்கா.
ஒன்றுமே இல்லை சாமி.
இல்லை உழைச்சி வரும், வர்றதை பேங்கில் போட்டுக்கா, வீட்டில் வைக்காத. பின்ன உறுத்துன வேட்டியோடு சும்மா வீட்டில் கிடந்திருப்பா, அவள் இருக்க மாட்டான். கால் வந்துட்டுவான். நாளை நடப்பதை இன்று கூறுகிறேன், நன்றாக கேளுங்கள். இவன் என்ன இங்கே வந்து நிற்கான்? கருப்பசாமிக்கு வாப்பா, இந்தா துணை கிடைக்கும், மன வருத்தப்படாத, வெற்றி உண்டு. இந்தா இப்போதான் முகத்தில் உண்மையான கலையே வந்திருக்கு. மகிழ்ச்சி. என் பிள்ளையின் வாழ்க்கையை சீர்படுத்தித்தான்னு கேட்டது. பிள்ளை பொண்டாட்டி எங்கே இருக்கான் பிள்ளைக்கு?
இல்லை, இது வந்துங்க பொண்டாட்டி பெருந்துறை.
என்னங்க எம்பெருமானே கேட்டு பார்ப்போம். அம்மா, நீங்கள் இருக்க இடத்துலேருந்து பெருமாள் கோயில் எத்தனை கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குமா? அப்படியா? நாராயணர் வாராரே, அதான் கேட்டேன். இப்போ உன்னுடைய மகனுக்கு வாழ்க்கையை நல்லா அமைச்சு பகை இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமா? குழந்தை வரம் கேட்கறதுக்கு நேராக வர சொல்லு, பிரிஞ்சிருக்க வாழ்க்கையை செம்மையாக்கி தரேன். இந்தா தொழிலையும் நல்லாக்கி கணவன் மனைவி வாழ்க்கையும் இணைச்சி தரேன். நல்லா இரு மகளே, செல்வமாக இரு. பணம் தந்துட்டேன். சேலம் எல்லை, சேலம். கணவன் மனைவி யாருப்பா வந்திருக்கா? யார் அது? கால் வந்துட்டு வாங்க. நீங்கள் யாரெல்லாம் வந்திய? நீ மட்டும் தான் வந்தியா? நீ யாரெல்லாம் வந்திய? அப்புறம் அங்கே வர சொல்லி பார்ப்போம். ம் நெல் வரேன். என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
வேலைக்கு.
கால் வந்துட்டு வாங்க. என்ன படிச்சிருக்கம்மா நீ?
எம்எஸ்சி கெமிஸ்ட்ரிங்க சாமி.
3 டிபார்ட்மெண்ட்டில் உன்னுடைய ரெஸ்யூம் இருக்குது, கொடுத்துருக்கீங்களா?
சார் வாத்தியார் வேலைக்கு கேட்டு எங்கள் வீட்டுக்காரர்
கொடுத்துருக்கீங்களா? ஒரு இடத்துலேருந்து உனக்கு வந்து உனக்கு கவர்மெண்ட் வேணுமா ப்ரைவேட் வேணுமா?
கவர்மெண்ட் வேலை.
ஏய் ஏய் 1 2 3 4 5 6 7. டிஎன்பிஎஸ்சி எழுதுனியா?
இல்லை,
ஏன் எக்ஸாம் எழுதலை?
டீச்சர் வேலை மட்டும் தான் வேணும்.
முடிவு எடுத்தே வச்சுருக்கியா? கால் வந்துட்டு வா. நீ உட்கார் மகளே. டேய், ப்ரைவேட் காலேஜில் தான் கேட்குறாங்கடா, என்னடா பண்ணுறது? பிடிவாதம் பிடிக்கிய.
சாமி அரசு உதவி எய்டட் ஸ்கூலில் கொடுக்குறாங்க சாமி.
அரசு உதவி வேணுமா?
பணம் கேட்குறாங்க.
எவ்வளோ கொடுப்ப?
ஒரு பக்கம் 20 லட்சம் கேட்குறாங்க, ஒரு பக்கம் 15 லட்சம் கேட்குறாங்க.
அப்படியா? கருப்பசாமிக்கு இந்தா, நீ நினைக்கிற அமௌண்ட்டுக்குள்ளே மடக்கிடுவான். அப்படி வெற்றி உண்டு.
சாமி குழந்தை இல்லை,
என்னது குழந்தை கொடுக்கணும்னு நினச்சி தான் முதல்ல கூப்பிட்டு நீங்கள் உடனே வேலையை சொல்லிட்டீங்க.
குழந்தை இல்லைங்க, 5 வருஷம்.
பௌர்ணமிக்கு வந்து குழந்தை வர வாங்கிட்டா போ, நல்லா போயிட்டான். கருப்பசாமிக்கு வெளிநாட்டில் இருக்கிற என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி பப் பப் பப். மணி ஒன்னே காலா, மணி ஒன்னே காலா. சொன்னபடி உன் பிள்ளைக்கு பாறையில் வேலையை வாங்கி கொடுத்தாச்சு. இனி வேற என்ன வேணும் உனக்கு?
வாழ்க்கையில எல்லாமே இழந்துட்டேன். ஒன்னே ஒன்று
என்ன வேணும் மகளே?
வாழ்க்கையில சந்தோஷமே கிடையாது.
கால் வந்துட்டு வா. சிங்காரங்கட்டு சிறைப்பட்ட பாவிக்கு சம்சார சேலமா உங்களுக்கெல்லாம் அப்படியே. ஆன்மீகம் வேண்டுமா இல்லறம் வேண்டுமா?
ஆன்மீகம், ஆன்மீகம் சார்.
ஆன்மீகம் வேணும். என்னை குருவாக ஏற்றுக்கொள், நினைத்ததெல்லாம் நடக்கும். இந்தா, இந்த ஜென்மத்தில் நீ சிவனடியாராக இருப்பாய். வெற்றி உண்டு மகளே.
சந்தோஷம் சாமி. கடல்
சகல ஐஸ்வர்யம் பெற்று கடன் தீர்ந்திருப்பாய். போ.
சந்தோஷம்.
என் சொத்து சுகத்துக்கு ஒரு முடிவு கொடுங்களேன் ஐயா. ஏன் ஏன் அந்த பிரச்சனையை உருவாக்கி வைக்கிய அப்படின்னு ஒரு பொம்பளை கேட்குறாயா. கால் வந்துட்டு வா. உனக்கு என்னடா வேணும் தம்பி? வாயாடி வழியம்மா, இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. என்னடா டாக்குமெண்ட் யார் வச்சிருக்கா?
பொது மனுஷங்க கையில் இருக்குதுங்க.
அவன்கிட்ட இருந்து என்னைக்கு வரப்போகுது? அவன் 2 டாக்குமெண்ட் வச்சுருக்கான், புரியுதா?
அவங்க ஆமாம்,
ஒன்று ஒரு மாதிரி இன்னொரு ஆள் பேர்லையும் வச்சுருக்கான், உங்கள் உரிமையான பேர்லையும் வச்சுருக்கான். அவன் தான் ஃப்ராடு பண்ணுறதே. கால் வந்துட்டு வா. திறன் வாய்ந்த ஒரு வழக்கறிஞரை வச்சு உன்னுடைய சொத்துக்களுக்கு பிரச்சனையை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும் உனக்கு?
பொது மனுஷங்க கையில் இருக்குதுங்க ஐயா. அவங்க பக்கம்தான் சாதகமாக இருக்கிறாங்க.
உனக்கு ஒரு பகுதி உனக்கு விலகும், வாங்கி தரேன். முழுசாக போராடணும்னா ஜெயிக்க முடியாது, பார்த்துக்கோ. போயிட்டோம். கருப்பசாமிக்கு கடன்கள் தீர்ந்து நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று வந்தவங்க வாங்க. ஆமாம், வராங்க, ரெண்டு பேர் வராங்களே, யார் அது? ஆ கேட்டு சொல்லுத வாங்க. ஏப்பா துப்பாக்கியோட ஒரு சாமி வருதே, யாருப்பா அது? ஒரு ஐயனார் கோயிலில் ஒரு காவல் தெய்வம் துப்பாக்கி வச்சு நிற்கிறாரு, அவர் யார்?
ஐயனாரப்பன்
அதில் துப்பாக்கி வச்சுருப்பாரா?
போலீஸ்.
பெரிய எண்ணம்னு ஒரு சாமி இருக்கா?
ஆமாம்.
பின்ன என்ன பேசுத? காலில் வந்துட்டு வா நீ. 3 ஆண்டு காலங்களாக தொழிலால் மன வருத்தமும் மனவேதனையும் இழந்து போன பணமும் எண்ணில்லாதவை.
ம்.
இந்த ஊரில் இருக்கிறது சரியா தவறான்னு எனக்கு தெரியலை கருப்பசாமி. வேற எங்கேயாவது பிழைக்கவை, இல்லைன்னா எங்களுக்கு பணத்தை தந்து பழைய மாதிரி உயர்வா வாழவைன்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. என்ன தூக்கம் வருமோ உனக்கு? கொஞ்சம் கழிச்சு வருமோ? சரி, உன்னுடைய கடனை தீர்த்து வெற்றியாக வாழ வச்சு தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும் பையனுக்கு?
பையனும் படிப்பு காலேஜ்
இந்தா கல்லூரியில் படித்து அரசு உத்தியோகம் அடைவான், வெற்றி உண்டு மகனே, மகிழ்ச்சி அடைவா. இது யார் இந்த குட்டி?
பொண்ணு.
கால் வந்துட்டு வா. வாமா, படிப்பு சான்றுகள்லாம் எங்கே இருக்கு? என்னாச்சு? வேலை விஷயமா முயற்சியெல்லாம் பண்ணலையா? கிடைக்கலையா? உட்கார். என்ன வேணும் உனக்கு? கண்ணை மூடு. உங்கள் ஐயன் அதை பற்றி கேட்கவே இல்லையே. நான் முதல்ல வாழ்க்கையை பற்றி கேட்ட வந்தவங்கன்னு கேட்டேன், ஒருத்தரும் பதில் சொல்லாமல் நின்றுக்கிட்டே. கண்ணை மூடு, பார்க்கட்டும். ஆஹா, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. 1 2 3 4 5 40. யார் அது? கேட்டு பார்க்குறேன். யூடியூப் ஆஃப் பண்ணலாம் தம்பி.